அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் வாழ்த்துகிறேன். இன்றைக்கும் இலங்கை தேசத்தில் வவுனியாவில் ஒரு கிராமத்தில் நின்று கொண்டிருக்கிறேன். நீங்கள் பார்க்கலாம், இந்த ஏரியா மிகவும் அழகான எழில் மிகுந்த ஒரு குக்கிராமம். நிறைய போக்குவரத்து வசதிகள் இல்லாத ஒரு கிராமம். ஜனங்கள் ஆங்காங்கே இருக்கிறார்கள். ஆனால் இங்கே இருக்கிற ஜனங்களுக்காக, மக்களுக்காக நீங்கள் அதிகமாய் ஜெபிக்க வேண்டும். இந்த மக்களுடைய ரட்சிப்புக்காக, ஆத்மீக சுகத்திற்காக, ஆன்மீக விடுதலைக்காக, ஆவிக்குரிய வாழ்க்கைக்காக, நித்திய ஜீவனுக்காக நீங்கள் ஜெபிக்க வேண்டும். ஏனெனில் எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்படவும் சத்தியத்தை அறிகிற அறிவையும் அடைய கர்த்தர் சித்தமுள்ளவராயிருக்கிறார். அத்தோடு மாத்திரமல்லாமல் வானத்திற்கு கீழே பூமிக்கு மேலே மனிதர்களுக்குள்ளே இயேசு கிறிஸ்துவின் நாமமே அல்லாமல் வேறொரு நாமமும் கட்டளையிடப்படவில்லை. ஆகையால் இந்த வவுனியா மாத்திரமல்ல, மன்னார் பகுதி மாத்திரமல்ல, ஜாஃப்னா மாத்திரமல்ல, கொழும்பு மாத்திரமல்ல, பூமியின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் உயிரோடு இருக்கிற இயேசு கிறிஸ்துவை இந்த பூமி அறிந்து கொள்ள வேண்டும். நீங்களும் கர்த்தருக்கென்று நற்செய்தி ஊழியத்தை செய்யுங்கள். குறைந்தது ஒரு நாளைக்கு ஒருவரையாவது கர்த்தருக்கென்று ஆதாயப்படுத்துங்கள். கர்த்தர் உங்களுக்கு இம்மையிலும் மறுமையிலும் தமது ஆசீர்வாதத்தை தந்தருளுவார். God bless you. Thank you.